ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் அபிராமி அந்தாதியிலே முப்பத்தி ஒன்பதாவது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். ஒவ்வொரு பாடல்லையும் அபிராமியினுடைய தியானத்தில் ஆகமம் நோக்கி நாம் பார்த்தோம்னா ஒவ்வொரு விசேஷமான மூர்த்திகளை சொல்லியிருப்பார். இந்த பாடலில் வந்து முப்புறங்கள் மாலுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் அப்படின்னு சொல்லும். சிவபெருமான் ஒரு ஒரு புராண தகவலை அழகாக ஒரு வரியில சொல்றார். முப்புறங்கள் மாலுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் அப்படின்னு சொல். சிவபெருமான் எட்டு விதமான சம்ஹார செயலை செய்திருக்கிறார். காமனை தகனம் பண்ணியிருக்கார், காலனை காலால் உதைச்சிருக்கார், அந்த மாதிரி ஜலந்தராசுர வதம் பண்ணியிருக்கார். அப்படி எட்டு வீர செயல்களை அவர் செய்திருக்கிறார். அந்த வீர செயல்களை செய்கின்ற இடத்திற்கு வீரட்டானம் என்பது பெயர். அஷ்டவீரட்டான தலம் என்று க்ஷேத்திர மகாத்மியம் அதை சொல்கிறது. அந்த வகையில் திருவதிகையில் முப்புறத்தை எரித்தவர். திருவதிகைன்னு ஒரு ஊர். அந்த ஊர் சிவபெருமான் இந்த திரிபுராசுர சம்ஹாரம் பண்ணினவர். மூன்று அசுரர்கள் இருந்தார்கள். அவர்கள் எப்படி இருப்பார்னா மலை வடிவம் இருக்கு. புராண தகவல்கள் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு காலத்தில் மலைக்கெல்லாம் ரெக்கை இருந்ததாக சொல்கிறது. பொன்மலை, வெள்ளி மலை, இரும்பு மலை, இந்த மூணு அசுரர்களும் மலை வடிவம். அந்த மலைக்கு ரெக்கை இருக்குது. அவர்கள் மூன்று பேரும் மலையினுடைய வடிவம். என்ன சிறப்பு அப்படின்னா, அசுரர்கள் மாமிசம் உண்பவர்கள். என்ன பண்ணுவான்னா பறந்து போவான். ஒரு மலை பறந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அப்படி பறந்து போய் எந்த இடத்துல உட்கார்றதோ அந்த இடத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உயிர்கள்லாம் அழிஞ்சிரும். அந்த அதை வந்து அவள் சாப்பிடுவாள். இதுதான் அவள் வேலை. அங்கங்கே அங்கங்கே அப்படியே பறந்துகிட்டே இருப்பாள். அவள் வந்து மூணு பேரும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒன்றா சேரும்போது தான் அவளை அழிக்க முடியும் அப்படின்னு வரோம். அது வரைக்கும் அவளை அழிக்க முடியாது.
வழக்கம் போல் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது சிவபெருமானை கூப்பிடுவா, இல்லைன்னா விஷ்ணுவை கூப்பிடுவா, இது மாதிரி இல்லைன்னா பிரம்மாவை போய் பார்ப்பா. ஏன்னா ஒரு பிரச்சனைன்னு ஒன்று நடந்ததுன்னா அதுக்கு நிவர்த்தின்னு ஒன்று வேணுமோ இல்லையோ. அது மாதிரி இந்த முப்புறங்களால் மூன்று மலைகளாலையும் மாறி மாறி நிறையா பேருக்கு பிரச்சனை பூலோகத்துலேயும் சரி. இந்த அசுரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நித்திய பகை, நித்திய சத்ருன்னு பேர் தேவாசுரர்களுக்கு. நித்திய சத்ருவாக இருக்கிறதுனால தேவர்கள்லாம் போய் சிவபெருமான இடத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அப்போ அதுக்கு நான் என்ன வரேன், இந்த யுத்தம் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். இந்த தேவர்களுக்கெல்லாம் ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, நாம் தான் அவருக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா அசுரர்கள் மிகவும் பலம் படைத்தவர்கள், எல்லாரும் சேர்ந்து அழிச்சாதான் அவளை அழிக்க முடியும், அவ்வளவு வல்லமை உடையவர்கள் அப்படின்னு இந்த அசுரர்களுடைய பலம் கருதியும் தன்னுடைய சிறு முயற்சியிலே உள்ள ஆணவம் கருதியும் ஒரு தேரை அமைத்தார்கள். அந்த தேர் வந்து மிகச்சிறப்பான ஒரு தேர். வேதங்கள்லாம் அதுக்கு சக்கரமாக இருக்குது. ஒரு சில புராணங்கள் சொல்கிறது வேதங்கள்லாம் குதிரையாக இருக்குன்னு, வேத பரின்னு சொல்லியிருக்கார் சில இடங்களில். குதிரையாக இருக்குது. காலம் ரெண்டும் சக்கரமாக இருக்குது. சூரிய சந்திரர்கள் சக்கரமாக இருக்கா. வாயு பகவான் கொடியாக இருக்கார். விஷ்ணு பகவான் ஒரே நேரத்தில் அந்த தேரில் இரட்டையாக இருப்பார். அவர் அவர் வந்து இந்த அம்பாக இருக்கார், விடக்கூடிய அம்பு. மேரு மலைன்னு ஒரு பெரிய மலை. அந்த மலையை போய் வளைக்க முடியுமா? வில்லம்புன்னா வளையணுமோ இல்லையோ, வளைய வளைய தான் அம்பு வேகம் போவான். அதனால் மேரு மலைன்னு ஒரு உயர்ந்த மலை, அந்த மலை வில்லாக இருக்குது. அந்த அம்புல விஷ்ணு இருக்கார். அந்த விஷ்ணுனுடைய முனையில் சிக்கின்னு பேர். முனையில் குத்துறா மாதிரி ஒரு கூர்மையாக ஒரு பாகம் இருக்கும். அதில் விஷம் தடவி இருப்பாள். அது போய் குத்தும். குத்தும்போது அந்த விஷம் பட்டு தான் அவள் சாகிறது. குத்தினோடனே ரத்தம் வந்து சித்திர மாட்டா, அந்த விஷம் இருக்கும் அதில். அந்த விஷத்தில் சிக்கின்னு பேர் அந்த இடத்துக்கு. அதில் அக்னி பகவான் உட்காந்துருக்கான். அதுக்கு சாரதியாக வந்து பிரம்மா உட்காந்துருக்கார். இது மாதிரி அதலை விதலை சுதலை தலாதலை விதலை அப்படிங்கிற மாதிரி ஏழு உலகமும் மேல் தட்டாவும் ஏழு உலகமும் கீழ்த்தட்டாவும் ரொம்ப அற்புதமாக இருக்குது அந்த தேர். சகல சாஸ்திரங்களும் ஒவ்வொரு அம்சமாக இடைபெறுகிறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேவதையாக இருக்கா. ஆனால் இதெல்லாம் பண்ணிவிட்டு நம்மளாம் ஒரு காரியம் பண்ணுறோம், ஒரு வீடு கட்டுறோம்னு வச்சுங்களேன். அப்படி கட்டி முடித்தோடனே அப்படி கம்பீரமாக அதை பார்ப்போம். பா, இதுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம், அப்படின்னு நாமளே பார்த்துக்கிறோம் இல்லையோ. அது மாதிரி தேவர்கள் அப்படி மலைச்சு போய் பார்க்குறா, இவ்வளோ அற்புதமாக அந்த தேர் அமைஞ்சிருக்கு, இதில் சிவபெருமான் ஏறி இதில் ஏறி போனாலே அவருக்கு வெற்றி வந்துடும் அப்படின்னு அவளுக்குள்ளே ஒரு மனசு, ஒரு எண்ணம். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த தேரை அமைச்சிருக்கா அவ, அவ்வளோ அது கஷ்டப்பட்டிருக்கா எல்லாரும். தேவர்களுடைய எல்லா ஆற்றலையும் ஒன்றா குவிச்சு யோசிச்சிருக்கா. மகாவிஷ்ணுவே அம்பா இருக்கார், இது மாதிரி பெரிய பெரிய ஆள்லாம் பிரம்மாவே சாரதியாக இருக்கார். அதுக்கப்புறம் என்ன, வெற்றி நம்ம பக்கம்தான், இந்த தேர் ஒன்றே போகிறோம் அந்த வெற்றியை அறிவிக்கிறதுக்கு அப்படின்னு அவளுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு எண்ணம். இது ஒரு தகவல். இந்த பாட்டில் கடைசி வரியில் அவர் எந்த சிவபெருமானுடைய வரலாறை சொல்லுகிறாரோ அந்த சிவபெருமானுடைய உமையம்மையாக இருப்பவள் பார்வதி. அதனால் இப்போ எதை சொல்கிறார் அப்படின்னா, அன்று முப்புரங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வால் நுதலே. இப்போ இதில் எல்லாம் அழகாக சொல்கிறார் பாருங்க. அன்று முன்னொரு காலத்தில் முப்புறங்கள் அப்படின்னா அந்த மலையாக இருக்கிறவா மூணு பேரும் மாளிகைக்கு அவர்கள் அழிவதற்காக அம்பு, எப்படிப்பட்ட அம்பு, மேருமலையாக இருக்கக்கூடிய அம்பு, அம்பு தொடுத்த வில்லான். அந்த அம்பு இப்போ தெளிவாக சொல்கிறார் மகாவிஷ்ணு. அந்த விஷ்ணுனுடைய முனையில் அந்த சிக்கி, அதாவது அக்னி இருக்கான். வில்லான் பங்கில் வால் நுதலே, அப்படிப்பட்ட அந்த பரமேஸ்வரனுடைய மனைவியாக இருக்கக்கூடியவள் அப்படின்னு வால் நுதலே மனைவியாக இருக்கக்கூடியவள்னு சொல்கிறார். அந்த அம்பாளை தான் சொல்கிறார், அந்த ஊர் அம்பாளை சொல்கிறார். திருவதியில எழுந்தருளி இருக்கக்கூடிய அம்பாளை குறிக்கும் அந்த பாடல். இப்போ யாரை சொன்னான்னா தகவல் ஆயிடுதா, அதில் சொல்கிறார் அந்த அம்பாளுக்கு என்ன வல்லமை இருக்குன்னு சொல்கிறார் பாருங்க. ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு. அதாவது ஆள்றதுல எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குது. அது வீடாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய சார்ந்த ஒரு சமூகமாக இருந்தாலும் சரி, மிக உயர்ந்த பதவியாக இருந்தாலும் சரி, எல்லாரும் நமக்கு கீழே வரணும், நாம் சொல்கிறத எல்லாரும் கேட்கணும். அந்த மாதிரி இந்த உலகத்தை ஆள நினைப்பவர்கள் அப்படி நினச்சி அதை சாதிக்கணும்னு நினைக்கிறவா அம்பாளுடைய திருவடியை பிடிச்சிருந்தா போதும் அப்படிங்கிறார். ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு. அம்பாளுடைய திருவடி போகிறோம் ஆள்றதுக்கு. எல்லாருக்கும் எவ்வளோ பெரிய ராஜ்ய சுகமாக இருந்தால் கூட யமனை கண்டா மாத்திரம் பயம். எவ்வளோ பெரிய சொத்து இருந்தாலும் சரி, யமன் வரான்னா பயம் இருக்க தானே செய்யும். அதனால சொல்கிறான் அந்தகன் பால், அந்தகன் முடிவை செய்கிறவன், அந்தகன் பால் மீளுகைக்கு, அந்த யமங்கிட்டேன்னு தப்பிக்கணும் அப்படின்னா தப்பிக்க முடியுமா? முதல்ல அதுவே ஒரு ஆச்சரியக்குறி.
அப்படிலாம் இல்லை. சாஸ்திரம் வந்து ஆறு தடவை யமன்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு கொடுக்குறது. எல்லாருக்கும் இருக்குது, சமஸ்த உயிர்களுக்கும் இந்த உயிரையும் உடலையும் ஒட்டி இருக்கிற பசையாகிறது பிராணன். அந்த பிராணனை பிரிக்கிறதுக்கு யமன்கிறவன் முயற்சி பண்ணுறார். அப்போ ஒரு தேவர் அப்படி முயற்சி பண்ணுற போது ஆறு தடவை சான்ஸ் கொடுப்பார். அந்த ஆறு தடவையில் நாம் வெளியில் வரலாம். அதுதான் இந்த இடத்துல சொல்கிறார், அந்தகன் பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சாமி பிரீதி. அந்த உபாசனை உள்ளே போய் அந்த சாமியினுடைய அனுகிரகம்னு நமக்கு ஒன்று கிடச்சிருச்சுன்னா அந்த சாமியை தவிர வேறு எதுவும் உலகமாக உயர்வாக தெரியாது. அந்த சாமி தான் உயர்வாக தெரியும். அதை மாதிரி அபிராமி பட்டருக்குள்ளே அந்த அபிராமி அம்மையினுடைய அருள் பாங்கு உள்ளே நுழைகிறது. அப்படி உள்ளே நுழையிறதுனால திருக்கடையூரில் சிவபெருமான் யமனை காலால் உதைச்சார். பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி, அதானே கஷ்டமான வேலையோ இல்லையோ. ஆனால் இந்த இடத்துல அம்பாளை வசதி சொல்கிறது சொல்றார் பாருங்க, அந்தகன் பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு. சிவபெருமானே அந்தகனை விரட்டணும்னா காலால் உதைக்கணும். ஆனால் இந்த அம்மையார் இருக்காளே, அப்படி பார்த்தாலே ஓடிவிடுவான் அவன். அந்தகன் பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு. கடை அதுவும் நேராக முறைச்செல்லாம் பார்க்கல அம்பாள், அப்படி ஓரத்தில் இப்படி என்ன அங்கே என்ன தகராறு அப்படின்னு யமன் பிடிக்க வந்தால் அப்படி ஒரு பார்வை பார்த்தாலே யமன் அந்த பக்கமே வர மாட்டானா. அதனால் அந்தகன் பால் மீளுகைக்கு சக்தியினுடைய மகத்துவம். இந்த சீச்சக்கரம் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, சில நேரம் சக்தியை வசதியாக பேசும், சில நேரம் சிவ சிவத்தை வசதியாக பேசும், சில நேரம் சமமாக பேசும். ரெண்டு பேரையும் சாக்தபரம் சைவபரம் உபயம்னு பேர். அந்த மாதிரி இந்த இடத்துல இந்த பாடல் வந்து சக்தியை ரொம்ப வசதியாக பேசுறது. அதனால தான் சொல்கிறார், அந்தகன் பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு. பார்த்தாலே அவன் ஓடி விடுவான் நான். சரி, அப்புறம் மேல் இவற்றின் மூலுகைக்கு என் குறை நின் குறையே அப்படின்னா, இதெல்லாம் இருக்கும்போது எனக்கு என்ன குறை இருக்க முடியும்? உன் அனுக்கிரகங்கிற ஒரு குறை இல்லை, அதை தான் குறை. உன்னுடைய அனுக்கிரகம் எனக்கு கிடைக்கலேங்கிற ஒரு குறையை தவிர பாக்கி எந்த குறையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என் குறை நின் குறையே.
எனக்கு என்ன குறை இருக்க முடியும் அப்படின்னா, ஏன்னா இது ரெண்டுத்துக்கும் வாழ்வியலை தரக்கூடியது ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு. இந்த உலகத்தையே ஆள்றதுக்கே அவளுடைய திருவடி போகிறோம் அப்படின்னு சொன்னால் அப்புறம் அதுக்கு என்ன வேற வேற என்ன வேணும் நமக்கு? எல்லாம் இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆள்றவாளாக இருந்தாலும் முடி சார்ந்த மன்னனும் முடிவில் புடிசா புடிசாம்பளவான்னு சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. அப்படி புடிசாம்பலம் ஆயிடுவோங்கிற பயம் யமன் பேரில் இருக்கு. அந்த யமனையும் நீ விரட்டி அடிச்சிருவ அப்படின்னு சொன்னால் சர்வ சௌக்கியமும் எனக்கு இந்த ஒரே பாடலில் இருக்கே, அப்புறம் எனக்கு என்ன குறை அப்படின்னு ரொம்ப அழகாக கேட்குறார். அப்போ இரண்டையும் தரவல்லவள். அப்போ இகலோக சௌக்கியம் முழுக்கத்தையும் கொடுத்து தீர்க்க ஆயுஷை கொடுக்கக்கூடியது இந்த பாடல். ஆமாம், இந்த பாடலில் என்ன ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்னா, திருப்பியும் சொல்கிறேன், மூலுகைக்கு இவர் மேல் இவற்றின் மூலுகைக்கு என் குறை நின் குறையே அன்று முப்புறங்கள் மாலுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாழ்நுதலே. அந்த முப்புறங்களை சாய்த்திருக்கக்கூடிய சிவபெருமான் அம்பாள் நினைக்கிறாளாம், இந்த குழந்தையெல்லாம் பாவம் எவ்வளவு அற்புதமாக இந்த தேரை பண்ணியிருக்கா அப்படின்னு. தனக்குள்ளே ஒரு எண்ணம் உண்டு எல்லாருக்கும், நான் தான் பண்ணுறோம்னு. அதனால் என்ன பண்ணாராம், இந்த தேரில் ஏறி இப்படி காலை வச்சாராம். இன்னும் இன்னும் ஏறலை, உட்காரல, அது கீழே ஒரு கால் இருக்குது, பூமியில் ஒரு கால் இருக்குது, மேலே அப்படி ஏறி இன்னொரு காலை வைக்கிறார். ஏன்னா இவர்கள் அத்துணை தேவர்களும் ஒன்றாக சேர்ந்தால் அவர் காலை தூக்கி வச்ச உடனே தேரில் அச்சாணி முறிஞ்சு போச்சான். அச்சு முறிந்ததென்று உந்தி பற அப்படின்னு சொல்ற, அச்சது பொடி செய்த அதிதீரா அப்படின்னா அந்த அச்சு முறிஞ்சு போச்சான். இந்த தேர் அவருடைய பாரம் தாங்காமல். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் அம்பாளுக்கு தான் தெரியும். அது என்னென்னா, இந்த எல்லா தேவர்களும் நான் செய்தோம், நான் செய்தேன், நான் செய்தேன் அப்படின்னு எல்லாரும் நினச்சின்னு இருக்கா. சாமிக்கு செய்யும்போது சாமிக்கு செய்யணுங்கிற எண்ணம், சாமியினுடைய அனுகிரகத்தினால நாம் அவருக்கு செய்யணும்னு நினைக்கிறோமே தவிர நாம் அவருக்கு செய்ய வேண்டியது ஒன்றுமே இல்லை. ஆனால் இந்த தேவர்கள்லாம் என்ன நினச்சா, நாம் செஞ்சிட்டோம்னு நினச்சா அதை நினச்சி அது அம்பாளுக்கு தெரியறது. ஆஹா, இந்த குழந்தைகள் இப்படி நினச்சிருத்தே, ஆத்துக்கார் என்ன பண்ண போகிறாரோ அப்படின்னு நினைக்கிறார். அப்படின்னா அந்த வல்லமையை அப்போ உள்ளுக்குள்ளே அம்பாள் நினைக்கிறத அவர் அம்பாள் மாத்திரம் நினச்சதை சுவாமி தெரிஞ்சுட்டார். அதனால் அவர் என்ன பண்ணார்னா சிரித்தார். அப்படி சிரித்தவுடனே மூன்று பேரும் அதுலேருந்து ஏற்பட்ட ஒரு நெருப்பு உண்டாகி மூணு பேருமே எரிஞ்சு போயிட்டான். வெறும் நகைத்து புறம் எரித்த பிரான். ரொம்ப அழகாக சொல். அப்போ இது இவ்வளோ பெரிய தேரே அவர் கால் வச்சோன்னா அச்சு முடிஞ்சு போச்சு.
அவர் கால் வச்சோன்னு உடஞ்சி போச்சு. அந்த தேர் சாஞ்சிட போகிறது அவர் மேலே அப்படின்னு மகாவிஷ்ணு என்ன பண்ணுறார், ரிஷபவாகனமாக வந்து பக்கத்தில் அந்த தேர் இவர் மேலே சாயாமல் இருக்கணுமேன்னு பக்கத்தில் தாங் தாங்கிறாராம். கரிய திருமேனி பெருமாள்னு கூவத்து பக்கத்தில் இருக்குது. இந்த முப்புற வரலாறோட சம்மந்தப்பட்டது. அச்சரப்பாக்கம் அப்படிங்கிற வரலாறு அந்த இடத்துல கணபதியோட சேர்ந்து இந்த வரலாறை சொல்கிறா. முப்புறங்கள் அந்த ஊர்லேயும் இந்த சாமியை பற்றின வரலாறு இருக்குது. திருவதியிலையும் இந்த சாமியை பற்றின வரலாறு இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் அன்று முப்புறங்கள் மாளிகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வானுதலைன்னு சொல்கிறார். இதை பார்த்தோன்னே ஒரே ஒரு கதை தான் ஞாபகத்துக்கு வருது. தஞ்சாவூரில் ராஜராஜ சோழன், அது தொடர்பாக செவி வழி செய்தி. இது மாதிரி கிராமங்களில் நிறைய கதை இருக்கும். அந்த கோயில் கட்டும்போது சாமி என்ன பண்ணாராம், ராஜராஜ சோழன் பிரமாதமாக எங்கெங்கேருந்தாலும் கல்லெல்லாம் எடுத்துன்னு வரா. அந்த கோயிலை தஞ்சாவூரை சுற்றி ஒரு நாற்பது கிலோமீட்டருக்கு மலை கிடையாது, நீங்கள் எப்படி எடுத்துன்னு வந்தாலும். அப்போ அவ்வளோ தூரம் தூரத்துலேருந்து கல்லெல்லாம் எடுத்துன்னு வந்து செதுக்கி கோயிலை கட்டி உலகத்திலேயே பிருகதீஸ்வரர் மிகப்பெரிய கோயிலை தான். வெள்ளைக்காரா வியந்து பார்க்குற அற்புதமான ஆற்றல் அதுவும் ஒன்று. எப்படி இந்த கல்லை ஏற்றினா, எப்படி இறக்கினா, எப்படி என்ன மாதிரி ஒரு இன்ஜினியரிங் டெக்னாலஜிஸ், அதாவது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்குன்னு வியந்து பார்க்குறான். அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம். அப்படி கோயிலை கட்டிட்டு அவர் நிம்மதியாக போய் தூங்காமல் சாமிகிட்ட என்னப்பா கோயிலெலாம் நல்லபடியாக இருக்கான்னு கேட்டதுக்கு அவர் சொப்பனத்தில் செவி வழி செய்தி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாமி சொப்பனத்தில் போய், ராஜா சொப்பனத்தில் போய் கிழவியோட ஆட்டுக்கல் நிழலில் நான் சௌரியமாக இருக்கேன். அவருக்கு தூக்கி வாரி போட்டுது. ஏன்னா நம்ம கோயில் கட்டியிருக்கோம், இவ்வளோ பெரிய கோயில் கட்டியிருக்கோம், இதை விட்டு யார் கிழவி எங்கே ஆட்டுக்கல்லுன்னு எல்லாரையும் போட்டு விசாரித்தா இது மாதிரி சிற்பங்கள்லாம் பண்ணுறவா பண்ணும்போது ஒரு ஒரு வயதான மூதாட்டி அவள் என்ன பண்ணியிருப்பா, எல்லாருக்கும் மோர் கொண்டு வந்து கொடுப்பா. அந்த மோரை வச்சு தான் அவளுக்கு பொழப்பு, புட்டு வச்சு தான் பொழப்பு. புட்டும் மோரும் கொடுப்பா. மத்தியானத்தில் புட்டு கொண்டு வந்து கொடுப்பா, காலம்புரை காலம்புரையில் புட்டு கொடுப்பா, மத்தியானத்தில் மோர் கொண்டு வந்து தாகம் கொடுப்பா. அதை அதை வச்சு காசு பிழைக்கிறா. ஒரு காலத்தில் அந்த சிற்பி விளையாட்டாக சொல்கிறாரு, எல்லாரும் கோயிலுக்காக நிறையா டொனேஷன் பண்ணுறான், நீ என்னென்ன வெறும் மோரை கொடுத்து புட்டை கொடுத்து ஏமாத்துகிற சாமியை ஒழுங்காக ஏதாவது கருகல் இருந்தால் கொண்டு வா, நான் சாமி அடி அதுக்கு கோயிலுக்கு ரொம்ப பயன்படுவோம் அப்படின்னா. உடனே அந்த அம்மா இரவெல்லாம் யோசிக்குது. ஏன்னா அந்த அம்மாவுக்கு வாரிசு இல்லை, சொந்தக்காராலும் யாரும் இல்லை, வயசும் ஆயிடுத்து. அப்போ இவ்வளோதெல்லாம் இருந்து இது வரைக்கும் வாழ்ந்த இந்த ஆட்டுக்கல் தான் நமக்கு மிகச்சிறப்பு ஒ ஒன்றாக இருக்குது. இறைவன் தான் அந்த வரத்தை கொடுத்தான், நமக்கு பொழப்பு போடணும்னு இறைவனால் இப்படி வச்சுருக்கான், அவனே கேட்குற மாதிரி இருக்குது நீ கேட்குறது, அதனால் நீ உன்னால் என்னால் பெரிய லெவலில் என்னால் எதுவும் பண்ண முடியாது, இந்த ஆட்டுக்கல் ஒன்று தான் இருக்குது, இந்த ஆட்டுக்கல்லை வேணா நீ எடுத்துக்கோ அப்படின்னு ஒரு ஆட்டுக்கல். அந்த காலத்தில் ஆட்டுக்கல் தான் பெருசாக இருக்கும். அந்த பெருசாக இருக்கக்கூடிய அந்த ஆட்டுக்கல்லை எடுத்து கபாலத்வாரம் மூடுறதுன்னு கடைசியில் குறுக்கிண்டே போய் கடைசியில் ஒரு சின்ன துவாரம் வைப்பா. அது பேர் கபாலத்வாரம்னு பேர். அதை வந்து மூடிட்டு அப்புறமா கூட எடுக்கிற வழக்கம் இருக்குது சாஸ்திரத்தில். கோயில் அந்த ராஜராஜ சோழனுடைய கோயில் அமைப்பு இருக்கோ இல்லையோ, அது தட்சிணமேருன்னு அந்த கோயிலுடைய அமைப்புக்கு பேர். மிக உயரமாக இருக்கும். சேர்ந்து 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 கடைசியில் ஒரு புள்ளியில் ஒடுங்கணும் இல்லையோ, ஒரு சின்ன புள்ளி, அந்த புள்ளியை அதை எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் அதில் குச்சி சொருகி அதுக்கப்புறம் கலசம் வைப்பா. அதில் அதை கபாலத்வாரம் மூடி அதுக்கு ஒரு சம்ஸ்காரம் இருக்குது. அது ஒரு கபாலத்வார சம்ஸ்காரம்னே ஒரு சம்ஸ்காரம் இருக்குது ஆகமத்தில். அந்த மாதிரி கபாலத்வாரம் மூடுறதுக்கு அந்த ஆட்டுக்கல்லை போட்டு கவுத்து வச்சான் அவன். அப்புறம் சாமி தலைக்கு நேராக இருக்கிறது அந்த அம்மாவோட ஆட்டுக்கல். அப்போ என்ன நினைக்கிறான்னா, இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான், அதை அவனே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறான் என்று அந்த அம்மா நினச்சி கொடுத்தா. அதனால் அந்த அம்மா சொன்னதை அவ்வளவு அற்புதமாக சாமி வந்து அவளுடைய ஆட்டுக்கல்லுன்னு சொல்கிறார். ஆனால் மன்னனானவன் நம்ம நிறையா பண்ணுறோம், சாமி பெரிய கோயிலாக நம்ம தான் கட்டியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிற பொழுது அந்த ஆணவத்துக்கு சிறிது அடிபடுறது. அதனால் ராஜராஜ சோழன் வந்து தாழ்ந்துட்ட அப்படிங்கிற அர்த்தம் நம்ம தப்பாக எடுத்துக்க கூடாது. சுவாமி அப்படி ஒரு கோயிலை கட்டியிருக்கார், அந்த குடியில் அவர் வந்து இழுக்கிறதுக்கு பார்க்கிறார். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, ஒரு சின்ன ஆணவம். அந்த ஆணவம் இருந்தால் மற்றதெல்லாம் சற்று விலகி நிற்கும். தேவர்களுக்கு அனுகிரகம் பண்ணாமல் இல்லை, சுவாமி சிரிச்சே நகைத்து புறமெரித்த பிரான், இந்த மாதிரி தேர்னால தான் போகணுங்கிற அவசியம் இல்லை அவர். அதை மாதிரி அந்த ஆணவ மலத்தை இந்த ஸ்லோகம் அழிக்கும். நாம தான் எல்லாம் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சின்னு சாமிக்கு எது செஞ்சாலும் அது பலிக்காது. ஏன்னா அவர் தலையில் கங்கையை வச்சுட்டுருக்கார், நாம் போய் கங்காஜலம் அபிஷேகம் பண்ணுறோம். அவர் நெத்தியே வந்து நெருப்பு, உலகத்தினால ஒரே பொசுக்கிட்டு போடுவார் எல்லாத்தையும். ஆனால் அதுக்கு ஒரு நாலு நாள் கற்பூரத்தை ஏந்தி வச்சு எவ்வளோ பெரிய கற்பூரம் ஏற்றிருங்க அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதனால் இறைவன் கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லி நாம் அந்த இறைவனுடைய அருளை எண்ணி அதை வியந்தோமையானால் நீங்கள் சின்ன விஷயம் எது பண்ணாலும் அதை பெருசாக எடுத்துப்பார். அந்த அம்மா கொடுக்குற ஆட்டுக்களை மிக பெருசாக எடுத்துக்கிறாரே, அந்த மாதிரி உவந்து அவன் கொடுத்தான் என்று ஆணவமற்று செய்கிற பொழுது அது பிரார்த்தனையாகிவிடும் என்கின்ற அந்த கருத்தை இதை ரொம்ப ஆழமாக இதில் வலியுறுத்துறார் இந்த பாட்டில். இப்படிப்பட்ட இந்த அற்புதமான பாடலை முன்னாடி ஓம் சேர்த்து பின்னாடி நமஹா சேர்த்து நாம் பாடுறோம் அப்படின்னு சொன்னால் இரண்டு விதமான உலகியல்ல மிகச்சிறந்த பதவிகள் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை, ஏதாவது ஒரு வேலை இல்லை கஷ்டப்படுறோம், வேலை நிரந்தரப்படுறோம், இல்லை வே பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் இந்த பாடலை பயன்படுத்தியிருக்கா, பயனும் அடைஞ்சிருக்கா.